துர்க்கை என்றால் வீரம், துணிச்சல். லக்ஷ்மி என்றால் செல்வம், சரஸ்வதி என்றால் கல்வி. இந்த நாட்டிலே என்ன கொடுமை நடந்தது என்றால், பணத்துக்கும் படிப்புக்கும் வீரத்துக்கும் மூன்று பெண் தெய்வங்களை வைத்து வணங்கி கொண்டு அந்த மூன்றையும் பெண்களுக்கு மறுத்தார். பெண்ணுனா அவளுக்கு சொத்து கிடையாது, பெண்ணுனா அவ பயப்படணும், அவளுக்கு வீரம் இருக்கக்கூடாது, அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு. பெண்ணுனா அவளுக்கு சொத்துரிமை கிடையாது, அவ துணிச்சலா பேசக்கூடாது, அவ படிக்க கூடாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு நம்ம ஊர்ல பேச்சு வழக்குல பொம்பளையா லட்சணமா நடந்துக்கணும். என்னைக்காவது ஆம்பளைய சொல்லியிருக்கானா? ஆம்பளையா லட்சணமான்னு சொல்லி எப்படி சொல்லுவான்? அவன்கிட்ட தான் லட்சணமே இல்லையே. பொம்பளையா லட்சணமா இருக்கணும். பொம்பளைனா அதிர்ந்து பேசக்கூடாது, பொம்பளைனா கெக்க பிக்கன்னு சிரிக்கக்கூடாது. இது பூரா ஆம்பளை செய்யலாம். எவ்வளவு அயோக்கியத்தனம். இவன் கெக்க கக்கன்னு சிரிக்கலாம், ஆனா பொம்பளை சிரிக்க கூடாது. அது என்ன பொம்பளை பிள்ளையா? பொம்பளை நிறைய சாப்பிடக்கூடாது. இவன் பேத்தினி திங்கலாம் ஆம்பளை, ஆனா பொம்பளை சாப்பிடக்கூடாது. உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு. பொம்பளை புள்ளதான் கற்போட இருக்கணும். பழமொழியை என்ன வச்சான் தெரியுமா? பொம்பளை புள்ளனா கொயவன் சட்டி, ஆம்பளை புள்ளனா வெள்ளி செம்பு. மண் சட்டியாம் பொம்பளை புள்ள. அப்படின்னா என்ன அர்த்தம்? மண் சட்டி உடஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான், தூக்கி தூர எரிஞ்சிருவாங்களாம். ஆனா வெள்ளி செம்பு நசுங்கி போச்சுன்னா தூர எரிஞ்சிருவீங்க, ஆசாரிட்ட கொடுத்து லேசா தட்டி மறுபடியும் உள்ள பீரோக்குள்ள வச்சுக்கிடுவீங்கல்ல. அப்ப ஆம்பளை தப்பு செஞ்சா மன்னிச்சிருமா சமுதாயம், ஆனா பொம்பளை தப்பு செஞ்சா மன்னிக்கவே மாட்டாங்களாம். அதனால பொம்பளை மன்னி மன்னிப்பே இல்லாதனால தப்பு செய்யக்கூடாது. அந்த காலத்துல இருந்து அப்படிதான். பெண் பிள்ளைன்னா ரெண்டாம் பட்சம் தான். ஜமதக்னி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி தண்ணி எடுக்க போகையில அந்த ஆத்துல மேல பறக்கிற ஒரு கந்தர்வனுடைய நிழலை பார்த்து, ஆகா இந்த கந்தர்வன் இவ்வளவு அழகா இருக்கிறானே அப்படின்னு நினைச்சதுக்காக அவன் அந்த அந்த அம்மா தலையை வெட்டுனார் முனிவர். யாருக்கு? ரேணுகாதேவி, ஜமதக்னி முனிவரோட மனைவி. நல்லா கவனிங்க, ஒரு நிழலை பார்த்து இந்த கந்தர்வன் இவ்வளவு அழகா இருக்கானேன்னு நினைச்சதுக்காக தலையை வெட்டுனையில. அப்ப விஸ்வாமித்திரனுங்கிற முனிவர் தவம் இருக்கிறவர் மேனக வந்து ஆடின உடனே தவத்தை கலைச்சாரே, அப்ப விஸ்வாமித்திரன் தலையையும் வெட்டுன்னு சொல்லியிருக்கணும்ல, சொன்னானா நம்ம ஊர்ல? அப்ப அந்த காலத்துல இருந்து பெண்ணுனா இழிவுதான், அந்த காலத்துல இருந்து பெண்ணுனா இளக்காரம், ரெண்டாம் பட்சம். இப்ப சார், இப்ப வேலைக்கு போற பொம்பளை பிள்ளைய பார்த்து கூட சில வீடுகள்ல ஆம்பளைங்க, ஏ நீ வேலைக்கு போறங்கிற திமிர்ல பேசுறியான்னு தான் பேசுற. இன்னைக்கும் வேலைக்கு போய் இவனை விட அதிகமா சம்பளம் வாங்கக்கூடிய அந்த பொண்ணை பார்த்து இவன் சொல்றா, சி வாய மூடு நாயே, பொட்ட கழுத, வேலைக்கு போற திமிர்ல பேசுறேன் பேசுறேன்னா இல்ல. இன்னைக்கு அன்னைக்கு கதையை விடுங்க, இன்னைக்கு இத்தனை முன்னேற்றமான பிறகு, இத்தனை பெண்களுக்கு சார்பாக இத்தனை சட்டங்கள் வந்த பிறகு சார், சாரத்தை கட்டி சாந்து பூசுறது ஈஸியா? தலையில பத்து செங்கலை வச்சுக்கிட்டு தூக்கி இருநூறு அடிக்கு தூக்கிட்டு போறது ஈஸியா? செங்கலை தூக்கிட்டு போறது தானே கஷ்டம். ஆனா அந்த சித்தாள் வேலை பார்க்குற பொண்ணுக்கு இருநூறு ரூபா சம்பளம்னா, இவர் சொகுசா உட்கார்ந்துக்கிட்டு சாந்து பூசுற கொத்தனாருக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். யாராவது கோவப்படாதீங்க. நிலைமை ஆபீஸுகள்ல தான் ஒரே மாதிரி சம்பளம். இந்த எடுபடி வேலை செய்யற இடத்துல எல்லாம் பெண்ணுக்கு குறைவா தான் சம்பளம் கொடுக்குறான். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. பெண்ணை தெய்வம் தெய்வம்னு சொல்லியே சீரழிச்சவன் நம்ம நாட்டுக்காரன். சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழ விட மாட்டாயான்னு எழுதுனா பழைய சினிமா பாட்டுல. ஓவியம் எழுதுவான், அலங்காரம் பண்ணுவான், வர்ணனை பண்ணுவான், கவிதை எழுதுவான், நிலாம்பான், மயிலும்பான், குயிலும்பான், ஆனா சீரழிப்பான். அப்ப நேற்றும் சரி இன்றும் சரி பெண் கேவலப்படுத்தப்படுகிறாள், பெண்ணுக்குரிய மரியாதை கொடுக்கப்படுவதில்லை.